ரஷ்யாவுக்கு பெரும் தலைவலியா இருக்கிறது என்ன? உக்ரைன் அப்பப்ப செய்யக்கூடிய சேட்டைங்க தான். காரணம், களத்துல செய்யக்கூடியதை விட உக்ரைன் களத்துக்கு வெளியில செய்யக்கூடிய சேட்டை அப்படிங்கிறது ரஷ்ய பொதுமக்களை பாதிக்குது. அப்பாவி பொதுமக்களை பாதிக்குது, ரஷ்யாவோட சொத்துக்களை பாதிக்குது. இன்னும் சொல்லப்போனா அந்த சைடு உள்ள சில கச்சா எண்ணெய் மையங்கள் இந்த மாதிரி பகுதிகள்லாம் அஃபெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு பெரிய விஷயமா மாறுது. தாக்குதல் ஒன்று ரெண்டு தான், ஆனால் பெரிய விஷயமா இவர்கள் களத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஐயோ அப்பா இதை தாக்கிட்டான், ப்ளீஸ் நான் சரண்டர் ஆகிக்கிறேன் அப்படின்னு ரஷ்யா சொல்லுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் ரஷ்யர்கள் ஒரு யுத்தத்தை ஃபீல் பண்ணுவார்கள். எங்க ஒட்டுமொத்த ரஷ்யாவுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, பெல்கிராட் பகுதி தான் மேக்சிமம், அந்த பகுதி தான் அடி வாங்கும். கிரிமியா கூட இப்போ அடி வாங்குறது இல்லை, தப்பிச்சுக்கிச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதே ஒரு சாதனையாக நினச்சிட்டுக்கிட்டு தொடர்ந்து தொடர்ந்து இந்த கிறுக்குத்தனத்தை பண்ணுறது உக்ரைன் அரசாங்கம். ஆனால் இதுக்கு முடிவு கட்டுவோம் அப்படின்னு இப்போ களத்தில் ரஷ்யா இறங்கிருச்சு. இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய அடியா மாறிடுச்சு. இவ்வளோ நாள் அந்த கொஞ்சூடு தலைவலி கொடுத்தோம் அப்படின்னாங்க. அதாவது கொஞ்சூடு தலைவலியை கொடுத்துட்டு த தலையை பிச்சுக்கிட்டு புட்டின் தெரிச்சு ஓடுறாரு. சில நாட்கள்ல ஓடாத நாட்கள்ல ரஷ்யர்களே அவரை துரட்டி துரட்டி அடிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா கொஞ்சூடு தலைவலி அப்படிங்கிறது எல்லாரும் ஒத்துக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா இப்ப அதுக்கும் ரஷ்யா ஆப்பு வச்சிருச்சு. என்ன அப்படின்னா, இந்த ஒரு செயலை எதை யூஸ் பண்ணி செய்கிறார்கள்? மேக்சிமம் ஆளில்லா விமானம் தான். மற்றபடி மிசைல்களை அனுப்பிட்டோம், ஃபைட்டர் ஜெட் பறந்து வந்து கிழிச்சிருச்சு, அதுக்கெல்லாம் அங்கே வேலையே கிடையாது. அதனால இந்த ஆளில்லா விமானத்தை பெரிய அளவு ஜாமர்களை வச்சு முடக்கிறார்கள். ஆனால் சில சமயம் அது முடியாத பட்சமாகவும் போயிடுது. சில சமயம் ஜாமர்களை வச்சு முடக்குனாலும் ரஷ்ய எல்லைகளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தானே கர்மத்தை செய்ய முடியுது அப்படிங்கிற ஒரு தலைவலி. இதுக்கு முடிவு கட்டணும்னா ஆளில்லா விமானத்தோட நடமாட்டத்தை குறைக்கணும். பெரிய அளவு டிப்போக்களை குறி வச்சு தாக்கி அழிச்சிருக்கார்கள். ஆனால் அதில் ஆர்ட்லரி குண்டுகள் தான் ஜாஸ்தி. அதுக்கடுத்து சில ஆயுதங்கள் அப்படிங்கிறத விரிவாக கடந்த பகுதியில் நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்த அதே இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்னொரு யூனிட்டு ஒரு பெரும் தாக்குதலை குறி வச்சு பண்ணியிருக்கார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா எண்ணிக்கைகளை சொல்ல மாட்டேறார்கள். ஆனால் இந்த பர்டிகுலர் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது ஏறக்குறைய கடந்த முப்பத்தாறு மணி நேரம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போதான் ரஷ்யா அறிக்கை விடுது. உக்ரைன் வாயை திறக்கிறது இல்லை. சுமார் ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது வீரர்கள் இந்த பர்டிகுலர் ஆப்ரேஷன்லேயே உக்ரைன் தரப்புல இறந்திருக்கார்கள். அதுல ஏறக்குறைய ஆயிரம் எண்ணிக்கை அப்படிங்கிறது வெளிநாட்டு இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். ஏற்கனவே தான் டிப்போவை குறி வச்சு தாக்கியாச்சே அப்படின்னு கேட்டா, இதுல மல்டிபிள் ஜோன்ல இவர்களோட ஆளில்லா விமான தளங்கள் மட்டும் குறி வச்சு தாக்கப்பட்டிருக்கு. ஆளில்லா விமானத்துக்கு பெரிய அளவு ஓடுபாதையெல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்டா, அந்த யூனிட் இருந்து ஆப்ரேட் பண்ற இடம், அந்த யூனிட்டுகளுக்கான வேர் ஹவுஸு, அந்த யூனிட்டுகளுக்கான ஆட்கள்.
முழுக்க முழுக்க இந்த ஆளில்லா விமான படைப்பிரிவு அவர்களோட அசட்டு மட்டுமே குறி வச்சு தாக்கியிருக்கார்கள். இதுல இப்படி இவ்வளவு வீரர்கள் இறப்பு. அப்ப ஒட்டு மொத்தமா அந்த யூனிட்டே சிதறடிக்கப்பட்டிருக்கு. அந்த யூனிட்டோட வேர் ஹவுஸுகள் போச்சு, யூனிட்டோட எக்யூப்மெண்ட் போச்சு அப்படின்னா ஏறக்குறைய இனி வரும் நாட்கள்ல பெரிய ஆளில்லா விமான தாக்குதல்களை உக்ரைனால பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அந்த யூனிட்ல பாதி ஆட்கள் காணா, மீதி ஆட்கள் அடிபட்டு வெளியேறி இருக்கலாம், இல்ல உயிரோட இருக்கலாம், அது வேற கதை. அதே சமயம் இந்த சேதாரத்தை சரி பண்றதுக்கு காரணம் ஜெலன்ஸ்கி திடீர்னு ஒரு அறுபத்தாறு ஆளில்லா விமானத்தை அனுப்புவார். இங்கதான் ரெண்டு சில்லற கணக்குல இறந்துருக்கார்களே, அப்ப ஏகப்பட்ட மல்டிபிள் லொகேஷனை மார்க் பண்ணி தானே தாக்கியிருப்பார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட மிசைல்கள் தான் இங்கேயும் நாங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கார்கள். எந்த ரக மிசைல்கள்லாம் சொல்லலை, நூற்றுக்கும் மேற்பட்ட ஹண்ட்ரட் பிளஸ் அப்படின்ட்டார்கள். அப்ப ஒன் நைன்டி நைன் வரையுமே அந்த எண்ணிக்கை தானே. அப்ப அவ்வளோ லொக்கேஷனை மார்க் பண்ணி தாக்கியிருக்கார்கள் அப்படின்னா இதுல இருந்து உக்ரைன் எந்திரிச்சு வர கணிசமான காலங்கள் பிடிக்கும். இதை ரஷ்யாவுக்குள்ள வம்பிழுக்கிறது, சேட்டை பண்றது, ஆளில்லா விமானத்தை பெல்கிராட் பகுதியில பறக்க விடுறது, இது எல்லாம் கொஞ்ச காலத்துக்கு அடங்கும், அடக்கி தான் வாசிக்கும். ஒன்றும் ஒட்டு மொத்தமா செயல்படுத்த முடியாம போயிடும். அப்படி இல்லாட்டி அடக்கி வாசிக்கக்கூடிய நிலைமைக்கு ரஷ்யா கணிசமா திட்டமிட்டு நகர்த்துது. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல டிப்போக்களை குறி வச்சு தாக்குறார்கள். களம் வேற, யுத்த களத்துல தீவிரமா இருக்கார்கள், அதுல முன்னேறிக்கிட்டு இருக்கார்கள் படுவேகமா. அது பூரா ஒரு பக்கம் நடக்குது. இவனுங்களுக்கு மெயின் சப்ளை செயினா இந்த ஆர்ட்லரி ஜோன்களுக்கு டிஸ்கனெக்ட் பண்றதுக்கு அந்த டிப்போ தாக்குதல். இப்ப இவர்கள் அதுக்கு முன்னாடியே இந்த ஆபரேஷனை ஆரம்பிச்சிட்டார்கள், ஆளில்லா விமான ஆபரேஷனை. ஏறக்குறைய முப்பத்தாறு மணி நேரம் இந்த ஆபரேஷன் தொடர்ந்து நடந்து மாபெரும் வெற்றி அப்படின்னு ரஷ்யா அறிவிச்சிருக்கு. அப்ப ஆளில்லா விமான தாக்குதலும் ஒண்ணு கிரவுண்ட் ஜீரோக்கு போயிரும், இல்ல கணிசமா ரெடியூஸ் ஆகும். அறுபத்தாறுலாம் இல்ல ஆறு அனுப்பிச்சோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு கடுமையான தாக்குதலை உலகம் எதிர்பார்க்கல, குறிப்பா ஐரோப்பா எதிர்பார்க்கல. ஏன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க யுத்த காலத்துல இடங்களை பிடிக்கிறதுல தான் இவனுங்க கவனம் பூரா இருக்கும் அப்படின்னா, இடங்களை பிடிக்கிறதுல மட்டும் கவனம் இல்லை, பல பகுதிகள்லயும் எங்க கவனம் இருக்கு. அப்ப இதுக்கான ரிசோர்சஸ், ஆள் பலம், ஆயுத பலம் அப்படிங்கிறது ரஷ்யாவோட கனிம வளம் ரஷ்ய பூமிக்குள்ள எவ்வளவு இருக்கோ அதே அளவுக்கு ஆயுத பலமும் ரஷ்ய பூமிக்கு வெளியிலையும் இருக்குன்னு ரஷ்ய அதிபர் புட்டின் காட்டிட்டாரு. ஐரோப்பா உக்ரைன் திருச்சிருச்சுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.